இவர்களை விட சிறப்பான மாப்பிள்ளையாகும்.
என்ன சொத்துன்ற ஏரி உள்ள யாராலமா இருக்குது,
ஏறி உள்ள
மடு உள்ள மானாவரியா கிடக்குது.
மடு உள்ள
அவர் தலை மேல ஐம்பது ரைஸ் மில்லு ஓட்டும்.
ஐயோ ஐயோ எல்லாம் தலைமையில
எல்லாம் தலைமையிலே ஓதடா.
தலைமையில் தலைமையில் கரண்ட் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி,
ஆ
ஓடிக்குது
கொட்டினா நெல்லு கொட்டினபடியா இருக்கும்.
பாடுறா
ஆட்ச ரைஸ் மில்லு ஆட்சப்படியா இருக்கும்.
பாடுறா. என்னடா அது? அப்பேற்பட்ட மாப்பிள்ளை எங்கப்பா இருக்காரு?
நல்லா பெரிய பணக்காரங்க,
பணக்கார பணக்கார
ஏய், பணக்காரு பணக்காரு.
நல்லா பணக்கார மாப்பிள்ளை.
பணக்கார மாப்பிள்ளை.
நீங்க தவமா தவம் கடுக்கணும் அந்த மாப்பிள்ளை.
அப்படியா? அப்பேற்பட்ட மாப்பிள்ளை யாருப்பா? சொல்லுப்பா சொல்லுப்பா சொல்லுப்பா.
என்ன ஒண்ணுன்னா, நான் பார்த்த மாப்பிள்ளைக்கு நாலு கை இருக்குதுங்க.
என்னப்பா? மாப்பிள்ளைக்கு நாலு கையா? டேய், ரெண்டு கை தான் இருக்குது, என்ன நாலு கை?
என்ன ரெண்டு கையா?
டேய், மனுஷனா பிறந்தா ரெண்டு கை தானடா,
நான் பார்த்த மாப்பிள்ளைக்கு நாலு கை.
நாலு கையா?
என்ன ரெண்டு ரெண்டு கை? என்னென்ன கை?
டேய், இது இது எது எடுது
வலது கை, இடது கை. எனக்கு எனக்கு இது வலது கை, இது இடது கை.
உனக்கு? ஆ, ஓ அப்படி
ஆனா உங்க ரெண்டு கை.
ரெண்டு கை.
நம்ம மாப்பிள்ளைக்கு நாலு கை.
அது எப்படி பா?
அம்மா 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 அம்மா, ஏய்
அப்படி வெக்கப்படாதீ, அப்படி வெக்கப்படாதீ, அப்படி பார்க்காத. எனக்கு வெக்க வெக்கமா வருது.
ஆம்பளை குடுவாயா வெக்கம் வர்றான்.
ஏன் பொம்பளைங்களுக்கு தான் வெக்கம் வருமா? ஆம்பளைங்களுக்கு வரவே வராதா?
அது எப்படி வரும்?
பொம்பளைங்களுக்கு வெக்கம் வந்தா வெளிப்படுத்துவாங்க, ஆம்பளைங்க கல்லாட்டம் நிற்பாங்க.
எப்படி பொம்பளைங்க எப்படி வெளிப்படுத்துவாங்க?
எப்படி தெரியுமா? என்னங்க ரொம்ப வெக்கமா
யாங்கோ நீங்க எப்ப நீங்க எப்பங்க பொம்பளை வேஷம் ஆட ஆரம்பிச்சீங்க?
உங்களை பார்க்கறதுக்கு தாங்க நான் மாறிட்டேன்.
ஆம்பளைங்க
ஆம்பளைங்க கல்லாட்டம் நின்று வெளியே பார்ப்பாங்க.
தேவையா இது?
என்ன
இந்த வயசுல இதெல்லாம் தேவையா?
என்னப்பா வயசாகி போச்சு.
பாட்டு கேட்டேன் உங்களுக்கு பாட்டு.
எப்படி
கட்டி பூடி கட்டி பூடிடா எட்டல நான் சார போட்டு எட்டி பூடி.
அது உனக்குதான், உனக்குதான் எட்டாவது, நீ தான் சேர் போட்டு எட்டி பிடிச்சிக்கணும்.
இந்த வயசுல இதெல்லாம் தேவையாயா?
என்னப்பா
இந்த வயசுல தேவையான்னு கேக்குறேன்.
என்ன வயசாகி போச்சு? அவன வயசாகி போச்சுன்னு என்ன மட்டம் தட்டுறீங்க நீங்க. ஐம்பதிலும் ஆசை வரும்,
என்னய்யா
ஐம்பதிலும் ஆசை வரும்,
வரும் ஐயா வரும். ஐம்பதிலும் எழுபதிலும் எய்சு வரும்.
ஆசை வரும்.
இந்த இரும்பு துண்டு அந்த காந்தக கவ்வுதா கவ்வுதான் கேக்குறேன். அம்மாடி
இதுதான் காதலா? அடராமா, இது என்ன வேதமோ? நெஞ்சுக்குள்ள ஏதோ ராகம் கேட்குது, கண்கள் ரெண்டு தானா தாளம் போடுது. ஒரு கூற தேலமாலையோடி நாளை பிறந்து நேரம்.
முன்னாடி அவங்க குத்துறானுங்க.
அந்த அளவுக்கு உன்னிப்பா பாக்குறாங்க.
நியாயமாடாங்க, நியாயமா நீ பண்றது. அறியாத பசங்க கூட உள்ளூர்ல அமைக்கிட்டு தான் கம்முனு உக்காந்துக்கிறாங்க. இந்த வயசான காலத்துல காடு வா வாழ்ந்து வீடு போ போண்டு என்ன இறங்கி பீராய்த்து கிடக்குறாங்க.
இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாடு வாடான்னு கூப்பிடுது.
உண்மை
வீடு வயசாகி போச்சுன்னா உன்னை ஏன்னா வீட்டுல இருக்கிறா போனா சுடுகாட்டுல இருந்து நாளைக்கு சாக போற கிழவனா இருந்தா கூட பொம்பளை பார்த்தா சும்மா இருக்குமா அந்த கிழவனுக்கு?
உண்மை.
நாடி நரம்பெல்லாம் அப்படியே முறுக்கேறிடும்.
யாரும் கட்டை மேல வச்சு தேய்ச்சி போடுவேன்.
அந்த பொம்பளையை பார்த்த உடனே அந்த கிழவன் தலை எப்படி ஆடும் தெரியுமா? எனக்கு பொட்டாட்டி வேணும் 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 வேணும். முன்னாடி கயவனுங்களுக்கு ஆமா இப்படி ஆடி கிடக்கும்.
கேழனுங்களுக்கு நரம்பு தளர்ச்சி, அதுக்கு முன்னாடி ஆடு கிடக்கும். தெய்வங்களுக்கு
கழிவுகளுக்கு நான் வரமாட்டேன்டா எப்பா, பச்சதே போதுண்டா, எங்களுக்கு ஆம்பியா வேணாடா இப்படி ஆடி கிடக்கும். ஏமா ஐயோ
நாதா.
ஐயோ ஐயோ உன்னால தான் இந்த ஆள் சாவ போறான்னு.
கண்ணி இந்த ராணி
வயசாச்சா கது சாட்சி படுக்காத கம்முன்னு. நியாயமா இது? நீ பண்றது நியாயமா?
யோ நியாயமா?
என்ன
நான் கேட்க வேண்டிய கேள்வி நீ கேட்டுக்கிற நியாயமாயா?
வளர்ந்து வை
யோ வீட்டு உள்ள வந்திய கது தட்டிட்டு வர வேண்டியது தானே?
கதவு மூணா தானே தட்டா.
கது முடியல.
ஐயோ ஐயோ குழந்தை ரொம்ப வெக்கப்படுதம்மா. எம்மா சரோஜா தேவி,
ஆ
எத்தனையோ மகாராணிகளை பார்த்துக்கிறேன், இது போல மென்டல் மகாராணி.
தெய்வமே, நீ வெளிப்படையா நாலு பேர் எதிரில் சொல்லிட்டப்பா தைரியமா.
ஆமா,
எத்தனை ஆம்பளைங்க சொல்ல முடியாது தவிக்கணும் தெரியுமா? நாங்க
வாய் மூடுங்க.
ஆமா, சோத்துல விஷம் வச்சு சாவடிச்சிருவாங்க.
அதுதான் பயப்படுறோம்.
வாடா அம்பேட்டா.
எங்க வரோம்?
டேய் நான் வரப்ப வாரி வரப்ப போரி என்று சொல்லிட்டு வரக்கூடாதோ?
வார போற நீங்க சொல்லிட்டு செய்யக்கூடாதோ.
என்ன அறிவிருக்கான்னு கேட்டேன், உனக்கு புத்தி இருக்கான்னு கேட்டேன்.
அடமானம் போட்டு போகியம் போட்டு இல்ல இல்ல உதவாங்க.
அறிவும் இல்ல புத்தியும் இல்ல, எதுக்கு வந்த? நீ வாங்க போற என்கிட்ட.
நீதான் அவராண்ட நன்னா வாங்கின.
நீ அப்படிலாம் சொல்லப்படாது.
இப்படிலாம் கபு திறந்து போட்டு நீங்க செய்யக்கூடாது.
ஏ அப்படி நீ பார்த்துட்டுன்னு சொன்ன உடனே நாக்கு வெக்கம் வெக்கம் வெக்கமா வந்துடா அம்பி.
என்ன அப்படி ஏன் ஆம்பியா சொன்ன உடனே வெக்க வெக்க வெக்க.
ஆ ஆமா ஆமா.
கடவுளே, இது ஒரு சிரிப்பு மன்னர் படுகிறார். அம்மா, பால காட்டு பக்கத்திலே ஒரு அப்பாவி ராஜா, அவ சேல கட்ட குழந்தைய அம்மாங்க ராஜா.
ஆ
அது யாரம்மா?
அது நானம்மா,
அது யாரப்பா?
அது நானம்மா,
அது யாரப்பா?
நானப்பா நானப்பா நானே தான்ப்பா, நானே தான்.
நான் ஒரு விகட கவி ஐயா.
உண்மைதாப்பா.
வாய் விட்டு சிரித்தார்
உடல் நோய் விட்டு போகணும் பெரிய சொல்லிருக்காங்க.
சிரிப்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி.
உண்மைதாப்பா.
ஐயா,
எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் சிரிப்பு ஒன்று
இந்த வயதான காலத்திலையும்
உண்மை.
மனைவியை விட்டுக் கொடுக்காத மன்னர், மன்னரை விட்டுக் கொடுக்காத மனைவி, மனைவி அமைவதெல்லாம்
உம் இறைவன் கொடுத்த வரம்.
அன்பு மரணம் உடைத்தாயின்
இல்வாழ்க்கை பண்பு பயணம் அது.
இந்த நாட்டுக்கேற்ற மக்கள், மக்களுக்கேற்ற மன்னவர்.
அன்பான மக்கள். உண்மை.
எங்க கிளம்பிட்டேம்மா பூர்ணிமா? மன்னருக்கேற்ற மகாராணி, மகாராணிக்கேற்ற காவலர்.
உம் அன்பான காவலர்.
ஆனா உங்களுக்கு ஏற்ற பிள்ளைகள்,
பிள்ளைகளை பார்க்க வேண்டும் அப்பா.
குழந்தைகளை பார்க்கல ஐயா.
எங்கடா?
தவமாய் தவம் இருந்து அந்த ஆண்டவன் கடாசூத்துல
டேய் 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 ஏண்டா இப்படி அர்த்தத்தை அனர்த்தமாக்குற?
கடாட்சித்தால்
வாய மூடி.
நல்லத
இன்று செல்வங்கள் பெற்றெடுத்து.
நல்லத பேசுனா எங்க கேக்குறாங்க? ஓத்தவங்க அம்மான்னா தான் கோயில் வெளி வரைக்கும் ஒரு ஆளுக்கு தாங்க ஆட போறேன்னு நான். ஐயா, அந்த சிவபெருமான் அருளால அழகான ஒரு குழந்தை.
ஆண் குழந்தை பிறந்ததப்பா.
ஆமாங்க,
என் மகன் பிறந்து இருபது ஆண்டு காலம் கழித்து என் மகள் பிறந்தாள்.
மகனுக்கு
நல்ல தம்பி நல்ல தங்காள் என்று பெயர் சுட்டிருக்கு. நல்ல தங்காள்.
ஏன்டா இது மாதிரி தாலியா இருக்கிறீங்க? நடு பந்தல்ல ஊருக்கே சாப்பாடு போட்டு யார்?
ஏண்டா என்னடா ஏண்டா
ஓ பச்சை பண்ணோ
என்னடா எப்பா பாரு பச்சை பண்ணா பச்சை பண்ணான்னு.
நியாயமா இது? என்ன ஏன் இது மாதிரி அசிங்கப்படுத்துவேன்?
என்னடா ஏண்டா ஏண்டா என்ன என்ன?
ஏவா
என்ன இந்த இந்த பெருசா வந்து உக்காந்து
என்னப்பா என்னப்பா விஷயம்?
எம்மா நேரம் கேட்டு கிடப்பாரு. இந்தாங்க நல்ல தேங்காய்.
ஐயோ ஏண்டா?
அதுலயே என் தலைமலை போடு.
ஐயோ, அது முட்டத்தூர் சரியில தான் தலையில வடிப்பாங்க.
மழை பயிர மழை பயிர இது நல்ல தேங்காய் எனக்கு தெரியாதா?
ஐயோ, சத்தியமா தப்பாருங்க, என் வாயில பீ வராது. நல்ல தேங்காய் தான், நல்ல தேங்காய்.
டேய், நல்ல தேங்கான்னு சொல்லுறடா.
ஐயோ ஐயோ, இது நல்ல தேங்காய் தான்.
ஏய், வாய மூடுறா, வாய மூடுறா.
ஏய், நீ அடிக்காத, தேங்காய் முடி வெளியே வந்துட போகுது.
ஏய் தேங்காடா.
என்னுடைய மகள், என்னுடைய மகள் நான்.
என் நாட்டு இளவரசி அம்மா ஐயா.
ஆமா, நல்ல தங்கம் ராஜா.
ஓய்
பயமாக்குதா?
லா, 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 லா.
வளர்த்த பிள்ளை வணங்குகிறேன், வாழ்கவென வாழ்த்திடுவீர், வணக்கம் பல கூறுகிறேன், வருங்கால வளம் பெறவி.
நல்லா இருக்கிறீங்களா?
அடா, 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 அடா.
அந்த சொல்லி மந்திரமே தரணி எல்லாம் போத்திடவே.
கோழி குஞ்சு
வளர்த்த பிள்ளை வணங்குகிறேன், வாழ்கவென வாழ்த்திடுவீர், வணக்கம் பல கூறுகிறேன், வருங்கால வளம் பெறவி. கருவறையில் சுமந்தவரே, கண்ணிமை போல் காப்பவரே, பத்து மாதம் சுமந்து என்னை இந்த பார் போற்ற வைத்தவரே, பத்து மாதம் சுமந்து என்னை இந்த பார் போற்ற வைத்தவரே, வளர்த்த பிள்ளை வணங்குகிறேன், வாழ்கவென வாழ்த்திடுவீர், வணக்கம் பல கூறுகிறேன், வருங்கால வளம் பெறவி.
போய்தா.
வாழ்க மகனே, வாழ்க வாழ்க வாழ்க.
என்னடா ஏய் என்னது? அப்ப முடியாது. சனினா எல்லாம் வராங்க, இப்ப முடியாது. ஏய், நேற்று தலை பண்ணா வேன்ல போ சொல்ல பாத்துக்கலாம், இப்ப வேணாம். இந்த வராரு பாரு அவரு. என் குழந்தை ஆசைப்பட்டு கேக்குறேன் போ.
அவன் என்ன சொல்லிக்கிறான்ற உண்மையா தெரியாம வேன்ல பார்க்கலாம் இங்க பார்க்கலாம் நேற்று தான் செய்து நீங்கிற. ஏம்பா எரியிற கற்பூரத்தை எடுத்து குழந்தை வாயில போட்டு
ஐயோ
ஐயோ நான் கொலகார பாவி,
வாய் வெந்து போச்சுடா.
ஆ காட்டு,
முன்னாடி சொல்லக்கூடாதா?
என்னடா புகையா வருது?
அழகா கண்ணா நானு ஆட்டு குட்டி முட்டை
போ.
பட்டாளத்து ராஜாண்டு
அப்பா, என்னை வரவழைத்த காரணம் என்னப்பா?
மகனே நல்ல தம்பி.
அப்பா
கேட்டார் பார் இந்நாட்டு இளவரசர்.
ஆமாண்டா,
பொருத்தமான கேள்விங்க.
என்ன கேள்வி?
பையனை வேற எடுத்த காரணம்
என் மவனை உன்னை வேற ஏத்து போயிருப்பாங்க.
டாக்டர் எடுத்துட்டாரு.
அப்பா என்ன காரணம் தந்தையே?
தந்தைக்கு பிறகு இந்த தனியன் தானே நாடாள வேண்டும்.
உண்மைதான் அப்பா.
எனக்கோ வயதாகிவிட்டதப்பா.
ஐயோ
அதனால்
இந்த நாட்டின் சிம்மாசனத்தை அமர வைத்து உனக்கு மணிமுடி சூட்டி இந்நாட்டு மன்னராக பார்க்க வேண்டும் என்று.
அப்பா என்ன வார்த்தை உரைத்து விட்டு தந்தையே? நானும் சின்ன சிறியவன், ஏதோ மரியாதவன் அப்பா. நாடு நாடாக சுற்றி பார்க்க வேண்டும். அந்நாட்டு மன்னர்கள் எல்லாம் எப்படி அரசாட்சி செய்கின்றார்கள் பார்க்க வேண்டும். அதை பார்த்து வந்துவிட்டு என் நாட்டு பொறுப்பையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்பா.
உண்மைதான் மகனே, நீ சொல்வதிலும் அர்த்தம் இருக்கிறது. திடீரென்று மன்னனாகிவிட்டால் ஆட்சியினுடைய முறை தெரியாது.
உண்மைதான் அப்பா.
ஆகினாலே பல நாடு செல்ல வேண்டும். அந்நாட்டினுடைய அரசனுடைய முறைப்படி எப்படி ஆட்சி புரிகிறார்கள் என்பதை தெரிந்து வந்து
என்னப்பா இது? ஒரு காவல்கார பையன் நீ என்ன ஏண்டா என்னடா ஏந்திரா முதல்ல.
எப்பா எப்பா அடிக்காதப்பா. ஐயா உனக்கு நான் சித்தப்பா மாதிரி
அப்பா என்னப்பா இது?
சொல்ல மாட்டியா சகல இதெல்லாம்?
என்னப்பா நீ சிரிக்கிறா?
சரோஜா அந்த டான்ஸ்ல தான் மயங்கிட்டு
கோபப்படாதுப்பா.
டேய் வாய மூடுடா. ஆத்து வைக்கலாம், அமுத்து வைக்கிறேன்டா அவனுக்கு. மூடு வாய.
அந்த ரெண்டு வார்த்தைக்கு அவ்வளோ ஜன சந்தோஷமா இருக்கிறாங்க. அது போதும்பா, அது போதும்பா. ஆகினாலே பல நாட்டு மன்னருடைய ஆட்சி முறையை கண்டு வந்து மீண்டும் இந்நாட்டை ஆள வேண்டும்.
ஆகையினால்
அதற்கு முன்புதான் ஒரு அன்பான வேண்டுகோளப்பா.
என்ன வேண்டுகோள் தந்தையே?
உன்னுடைய தங்கை நல்ல தங்காளுக்கு வரும் பொழுது அழகான மாப்பிள்ளையை தேர்ந்தெடுத்து வர வேண்டும்.
ஆடாடாடா.
அப்படியா?
என்னடா
ஏன் இது மாதிரி சேமியா காட்டுறீங்க?
ஏம்பா ஏம்பா என்னப்பா விஷயம்?
மாப்பிள்ளடா என்னுடைய மகனுக்கு?
அதிலே இதான் முக்கியமான காசு. யாவ் ஐயா
ஐயோ ஐயா
ஐயான்ற இந்நாட்டு இளவரசி தவமா தவம் இருந்த பத்திங்க, அழகிலும் அறிவிலும் சிறந்தவங்க.
வாமா.
சூப்பர் மாப்பிள்ளை நான் பாத்துக்கிறேன்.
ஏண்டா
எங்கப்பா
என்ன போராட்டம் எனக்கு, இது போய் ஊர் ஊரா தேடணுமா?
மாப்பிள்ளை நீ பாத்துட்டியா? டேய், எப்படி இருப்பார்? அழகா இருப்பாரா?
என்ன
டேய், படித்தவரா பட்டம் பெற்றவரா அவர் அழகா இருப்பாரா? எப்படா இருப்பாரு மாப்பிள்ள?
ஏண்டா என்னுடைய மகளுக்கு தகுந்த மாப்பிள்ளை இருக்காரா?
என்ன அதை போட்டு உள்ள ஈத்து கிடக்குறா?
சிறந்த தலைவர்னு வேற பட்டம் வேற வாங்கிக்கிறாரு இப்பதான்.
டேய் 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 டேய்
டேய், முப்பத்தி ரெண்டு லட்சம் படித்தவர். ஏண்டா மன்மதனை போட்டிருப்பாரா? மன்மதன்.
அழகிலே சிறந்தவன் மன்மதன், முப்பத்தி ரெண்டு லட்சணம்.
ம், மன்மதன். ஆமா,
அந்த மன்மதனையே எரிச்சிட்டாங்க.
அதே முப்பத்தி ரெண்டு லட்சம் பொருந்திய பார்த்திபன் சொல்லக்குள் வில்வித்தியில் அர்ஜுனனாக இருக்குமா?
பாரதத்திலே நான்கு பேருங்க, ஜல்லியன், பகவான், அர்ஜுனன், அடுத்தது யாருங்க?
ஆமா. ம் ம்
அரவான். உங்க நாலு பேருங்க. அதை விட சிறப்புங்க.
அதை விட இவர்களை விட சிறப்பான மாப்பிள்ளையாகும்.
என்ன சொத்துன்ற ஏரி உள்ள யாராலமா இருக்குது,
ஏறி உள்ள
ஏண்டா
மடு உள்ள மானாவரியா கிடக்குது.
மடு உள்ள
அவர் தலை மேல ஐம்பது ரைஸ் மில்லு ஓட்டும்.
ஐயோ ஐயோ, எல்லாம் தலைமையில
எல்லாம் தலைமையிலே ஓத்த. டேய்,
தலைமையில் தலைமையில்
எப்படி ஆகலாம்?
ஆ
கரண்ட் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, கொட்டினா நெல்லு கொட்டினபடியா இருக்கும்.
ஓடிக்குத பாடுறா
ஆச்ச ரைஸ் மில்லு அடிச்சபடியா இருக்கும்.
பாடுறா. என்னடா அது?
என்னடா
அப்பேற்பட்ட மாப்பிள்ளை எங்கப்பா இருக்காரு?
நல்லா பெரிய பணக்காரங்க,
அவ்வளவு வசதியானவர்.
பணக்கார பணக்கார
டேய், பணக்காரு பணக்காரு
நல்லா பணக்கார மாப்பிள்ளை.
பணக்கார மாப்பிள்ளை.
நீங்க தவமா தவம் கடுக்கணும் அந்த மாப்பிள்ளை.
அப்படியா? அப்பேற்பட்ட மாப்பிள்ளை யாருப்பா? சொல்லுப்பா சொல்லுப்பா சொல்லுப்பா.
என்ன ஒண்ணுன்னா, நான் பார்த்த மாப்பிள்ளைக்கு நாலு கை இருக்குதுங்க.
என்னப்பா மாப்பிள்ளைக்கு நாலு கையா? டேய், ரெண்டு கை தான் இருக்குது, என்ன நாலு கை?
என்ன ரெண்டு கையா?
டேய், மனுஷனா பிறந்தா ரெண்டு கை தானடா,
நான் பார்த்த மாப்பிள்ளைக்கு நாலு கை.
நாலு கையா?
என்ன ரெண்டு ரெண்டு கை? என்னென்ன கை?
டேய், இது இது எது எடுது
வலது கை, இடது கை. எனக்கு எனக்கு இது வலது கை, இது இடது கை.
உனக்கு? உன் ஆ ஓ அப்படி
ஆனா உங்க ரெண்டு கை.
ரெண்டு கை.
நம்ம மாப்பிள்ளைக்கு நாலு கை.
அது எப்படிப்பா?
வழக்கமா நீ சொல்ற மாதிரி ரெண்டு கை, அதுக்கப்புறம் ரெண்டு கைன்னா
ஆமா, அது என்ன சொல்லுப்பா சொல்லுப்பா.
ஒரு கை வழுக்கை, இன்னொரு கை பொக்கை.
ஒரு கை. ஆ
டேய் அவனுக்கு டிகிரி.
மாப்பிள்ளை பாரு. டேய்,
மகனே, அவனை விட விகட கவி அழகான மாப்பிள்ளையை தேர்ந்தெடுத்து பாப்பா.
அப்பா, அழகான மாப்பிள்ளை அப்படியே ஆகட்டும் அப்பா.
சென்று வா, சென்று வா.
தங்கைக்கு அழகான மாப்பிள்ளை பார்த்து விட்டு சீக்கிரமாக நான் வந்து விடுகின்றேன்.
வெற்றியோடு வெற்றியோடு போயிட்டு வாப்பா.
போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்பா, போயிட்டு வரேம்மா.
போ போ அழகாரி அழகாரி.